குருச்சுக்கரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற மார்கழி மாத பலன், தெய்வீக மார்கழி மாதத்தை பத்தி நம்ம பாச பார்க்க போறோம். அது என்னங்க தெய்வீகம்? இந்த மாசத்துல எந்த ஒரு விசேஷ காலமும் கிடையாது. ஃபுல்லாவே உள்ள தெய்வத்துக்கு உகந்த நாள். அதனால உத்தராயண காலம்னு சொல்லுவாங்க. இந்த மார்கழி மாசம் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயண காலம். தேவர்களுக்கு பகல் பொழுதாக உள்ள நாள் இந்த உத்தராயண காலங்கிறாங்க. தேவர்கள் விடிய காலில கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அதனாலதான் எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்களேன், நான்கு மணிக்கு பூஜைகள் சிறப்பாக நடக்கும். இதுக்கு பேரு திருப்பள்ளி எழுச்சிம்பாங்க. அதாவது காலையில நாலு மணிக்கு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு சாஸ்திரமே இருக்குது. இறைவன் வந்து எடுத்தோன்னே கதவை போய் திறக்க மாட்டாங்க. ஒரு மூணு தட்டு தட்டி தூப தீபனா காட்டி கண்டிப்பாக அந்த திருப்பள்ளி எழுச்சியை சிறப்பாக நடக்கும். தேவாரம்பாடி திருவாசகம்பாடி தான் திறக்கணும். அது பொதுவாக இது நம்முடைய சாஸ்திரங்கள். அந்த மந்திரம்லாம் உபச்சாரம் பண்ணி திறப்பாங்க. இது திருப்பள்ளி எழுச்சி ரொம்ப சிறப்பா இருக்கணும். சிவன் ஸ்தலத்துல பாருங்க, நிறைய கிராண்டாக இருக்கும். எல்லா கோவில்லையும் பாருங்க, நல்ல ஒரு சிறப்பாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மார்கழி மாதம். அனைவருமே இது தெய்வத்துக்காண்டி உக உகந்த மாதம் ஒதுக்குங்க. எல்லாருமே நாலு மணிக்கு சார்பாக கண் விழித்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. மெயினா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம். ஆன்மீக பயணத்துக்கு மிக சிறப்பான ஒரு மாதங்கிறாங்க. இந்த மாதத்துல உள்ள விசேஷம், முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதங்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதை விட இந்த மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் பாங்க, அதாவது ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமாளுக்கு பலவிதமான அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி சிறப்பாக நடக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்க மக்கள் கோடானி கோ கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த அனைவருமே இந்த தரிசனத்தை கலந்துகிட்டு இந்த மார்கழி மாசத்துல எல்லாமே தெய்வத்துக்காக இந்த மாதத்தை ஒதுக்குங்க. எல்லாமே தெய்வனுடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாசம் உத்தராயண காலங்கள் தேவர்களுக்கு இது பகல் போலதான் வர்றதுனால எல்லா வல்ல கோவில் ஸ்தலத்தெல்லாம் இந்த மாசம் ஃபுல்லாவே விசேஷமாக கொண்டாடக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எப்படி தெய்வ அருள் கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நியூ இயர் பலன் கொடுத்துருந்தோம், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருந்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தா வரக்கூடிய மார்கழி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி.
இதுலயுமே தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. தைரியம் வீரியம் உள்ள ராசி எந்த ராசி? மேச ராசி. அப்ப அந்த மேச ராசியில பிறந்த பாருங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே ஒரு விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. அது மட்டும் இல்லாம இது தர்ம ராசி. அதாவது ஒருத்தருக்கு டக்குன்னு உதவி பண்ற குணமும் உள்ள ராசி மேச ராசியுடைய குணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்கும். மேசராசியில பிறந்துட்டாவே ஒரு வேலையை ஒப்படைங்க, இவங்கள்ட்ட ஒரு நிர்வாக பொறுப்பு, அந்த வேலையை கரெக்டா முடிச்சணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் மேசராசிக்காரங்கள்ட்ட. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மார்கழி மாத பலன், அதாவது நம்முடைய சேனல்ல ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இதுக்கு முன்னாடி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பார்த்தோம், குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பார்த்திருந்தோம். எல்லா பயிற்சிக்குமே நிறைய ஆதரவு கொடுத்துருந்தீங்க. அது மட்டும் இல்ல, தமிழ் மாதத்துக்கு கொடுக்குறீங்க, ஆங்கில மாத வீடியோவுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார்? இந்த ஒன்பது நவக்கிரக கோள்களும் நம்ம உடம்புல என்ன ஒளியை அதிகப்படுத்தி உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக கோள்கள் எந்தெந்த அமைப்புல இந்த மாசத்துல இருக்குது? உங்களோட ராசியில ஆல்ரெடி குரு பகவான் தான் சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மேஷ ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு விருச்சக ராசியில. ஒன்பதாம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பதினோராம் பாவத்துல சனி பகவான் கும்பராசில சஞ்சாரம் செய்வார். பன்னிரெண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பயிற்சி மட்டும் வருது. அதாவது சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா ஏழாம் பாகத்தில் உள்ள சுக்கிர பகவான், அதாவது துளாராசியில உள்ள சுக்கிர பகவான் விருச்சக ராசி எட்டாம் இடத்துக்கு வருவார் மார்கழி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் பாக்யஸ்தானத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல வருவார். உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் பாவத்துல இருந்தார், இப்ப ஒன்பதாம் பாவத்துக்கு மாற போறார் மார்கழி மாதத்துல. இப்ப மேசராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போனா ஒரு கிரகம் நல்ல ஒரு அனுகூலத்தை தான் கொடுக்கணும். என்னை பொறுத்தவரையும் ஒன்பதாம் இடங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள். அதுல என்னன்னா திரிகோணஸ்தானம் எல்லாமே பாருங்க, திரிகோணஸ்தான அதிபதியான பஞ்சம் அதிபதியான சூரிய பகவானும் மார்கழி மாசம் தனுசு ராசியில தான் சஞ்சாரம் செய்வார்.
அப்ப மேஷ ராசியை பொறுத்தவரையும் அதுவும் குருவுடைய வீட்டுல இருக்கும்போது குருனாவே கண்டிப்பா பாருங்க ஒரு அனுகூலம் உள்ள வீடு தான். அந்த வீட்டுல பாருங்க சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், ஒரு மூணு கிரகம் இணைஞ்சிருக்கு பாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதாவது மேசராசிக்கு நல்ல ஒரு பாக்கிய ஸ்தானத்துல இருக்காங்க கிரகக்கோள்கள். ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்குது. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்குதா? அதான் மெயினான ஒரு விஷயம். இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது உங்களுக்கு கிரகக்கோள்கள்ல? அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்றது மேசராசி என்பவர்கள்லாம் இது ஒரு பொதுவான ஒரு பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்து கொண்டு போகாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க. ஒருத்தர் சம்மந்தம் இல்லாம பாருங்க, ஒரு ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்பட்டே இருப்பார். ஒரு இருபது முப்பது வயசுக்கு அப்புறம் பாருங்க நல்லா ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துடுவார் ஒரு சில பேர். இதே ஒரு சில பேர் இருபது வயசு முப்பது வயசுக்கு அப்புறம் பாருங்க நிறைய ஒரு தடைகளை சந்திப்பாங்க. நான் நல்லா இருந்தேன், என்னன்னே தெரியலையா, ஏதோ ஒரு நேரம் எனக்கு சரியா இல்லை, தொட்டதெல்லாம் சரியா இல்லை, தடங்களா இருக்கு, எல்லாமே ஒரு சரியாக அனுகூலம் இல்லை, ஏதாச்சும் சொல்றாங்க. அவங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது இந்த குணங்கள் மாறிடும். நம்ம பிறக்கும் போது பாருங்க எல்லா கிரக நவகிரக கோள்களுமே சரியா இருக்காது. ஒவ்வொரு அஞ்சு பேரும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அப்ப எந்த கிரகங்கள் நம்முடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல எது பலவீனமோ அந்த நேர காலங்கள், அதாவது அந்த திசா புத்திங்கிற சொல்லு வரும்போது, அந்த திசா புத்தி வரும்போது அந்த பாதிப்பை அவர் சந்திச்சிருவார். இது விதி, இது விதியை மாற்ற முடியாது. நல்லா பாருங்க, ஒரு பாதிப்பு நடக்கலாம், அந்த பாதிப்பு கண்டிப்பா அந்த அந்த விஷய நேரத்துல நடந்தே தீரும். அந்த பாதிப்பை பெருசா வச்சுக்கிறதும் சிறுசா குறைச்சிக்கிறதும் நம்முடைய கலிகையில தான், தெய்வ வழிபாட்டுல தான் இருக்குது. அது பரிகாரம் மூலமாக பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். இதுதான் பரிகாரத்து மூலமாக நிவர்த்தி பண்ணலாம். அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்லுவது, ஒரு பொது பலனை எடுங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனுக்கு கொண்டு போகாதீங்க, உங்களுடைய சுயஜாதத்தை கம்பேர் பண்ணுங்க. இப்ப மேசராசிக்கு நல்ல இடத்துல நல்லா பாருங்க, எல்லா கிரகமும் பாருங்க ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே அது நல்ல யோகம் தான். உங்களுக்கு என்ன இந்த பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மார்கழி பன்னெண்டு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் சூப்பரா இருக்காரு. அதுவும் தனுசு வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப நல்லதை செய்வாரா இல்ல கெட்டதை கொடுப்பாரா? நல்லதானே செய்யணும். இந்த கிரகத்தோடைய வேலை நல்லா இருக்கு. அப்ப தசா புத்தியை பாத்துக்கிறது தான் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுதுங்க. மேசராசிக்கு எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு கிடைக்க போகுது. இதை தான் செவ்வாய் பகவான் செய்யணும். நல்லா பாத்துக்கோங்க. சுபகாரியம் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. மார்கழி மாசம் முடிவு பண்ணி தை மாசம் கல்யாணம்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப வீட்டுல ஒரு சுபகாரியங்கள், வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனு, இது எல்லாமே வரணும் மார்கழி மாசம் என்னை பொறுத்தவரை இவ்வளவு கிரகங்கள். ஏன்னா வேலைக்குள்ள கிரகமும் செவ்வாய் பகவான் இணைஞ்சிருக்காரு பாருங்க. ஏன் இதுல வேலை கிடைக்குது அப்படிங்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு ஆணித்தனமா சொல்றேன்னா, அந்த அதிபதி புதனும் இங்க சேர்ந்து உட்காந்துருக்காரு குருவுடைய வீட்டுல. குருவோட வீட்டுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும் தாங்க பண்ணணும், கெட்டதை பண்ணக்கூடாது.
ஏன்னா குரு உங்களுக்கு நல்லவர், கெட்டவர் கிடையாது. ஏன்னா உங்க ராசி மேல குரு உட்கார்ந்துருக்காரு. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம், இதுதான் இங்க மெயினான விஷயம். அப்ப இங்க கெட்ட பலனை சொல்லலாமா? சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மருத்துவ செலவு இருந்துச்சா? ஆமாம்பாங்க. மருத்துவ செலவு கண்டிப்பா இருந்திருக்கும். உடல் ரீதியா தாக்கங்கள் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இங்க மருத்துவ செலவு உண்டுங்க. எதிர்பாராத கண்டம் வந்துருக்குங்க. திடீர் கண்டம், திடீர் மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலையில அடிபடுறது, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உஷ்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சு ஆமாம்பாங்க. இதெல்லாம் தலையை கொடுத்திருப்பார் ஒரு சில பேருக்கு. எல்லாருக்குமே பாதிப்புங்கிற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு அந்த பாதிப்பு வந்திருக்கும், சரியாக இருந்திருக்காது. உடல் ரீதியாக, வேலை உத்தியோகமாக, வேலை உத்தியோகம் தேடிக்கிட்டே இருப்பாங்க. வேலை உத்தியோகம் இடம் மாற்றங்கள் நிறைய நடந்திருக்கும். ஏன்னா குரு வந்துட்டாவே வெளி இடமாற்றங்கள் நீங்க பண்ணணும். அதாவது வேலை உத்தியோகத்திலேயோ எதுலையாச்சும் ஒரு விஷயம் ஒரு மாற்றம் வரணுங்கிற அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். மாணவ மாணவியா இருக்கட்டும் பாருங்க, படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சேஞ்ச் கிடைக்கணும். இருந்தாலும் இனிமே வரக்கூடிய இந்த மார்கழி மாசம் எல்லாமே கிரகங்கள் உங்களுக்கு அமைப்பா இருக்கு. மேசராசில பிறந்த அனைவருக்குமே மார்கழி மாசம் எந்த தொந்தரவும் கிடையாது. அது உடம்பு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வேற எந்த பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாமே சரியாகும். எதனால? சனி பகவானும் வக்ர நிவர்த்தி, மார்கழி பதினஞ்சுக்கு அப்புறம் சூரிய பகவான் குரு பகவானும் வக்ர நிவர்த்தி. ஏன் உங்களுக்கு நல்லது நடக்குங்கிற வார்த்தை நான் சொல்றேன், இதுதான் காரணம். அப்ப உங்களுடைய பையன் உயர்ந்த பதவி உயர்வு, வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், வேலை கிடைக்காத வேலை கிடைக்கிறது, தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள். இந்த போலீஸ் வேலை பார்க்குறவங்க, இல்லை மருத்துவ வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் பாருங்க எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. அதுவும் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கும், இது கன்ஃபார்ம். அரசாங்க வேலை என்னை பொறுத்தவரையும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை உண்டு மேசத்துல பிறந்த அனைவருக்குமே. அரசாங்க தொடர்பு, அரசாங்க அனுகூலம் எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. வெளிநாடு போகாதவங்கன்னா வெளிநாடு போவாங்க தெரியுங்களா? நிறைய பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தடையாகுதுன்னா அந்த பாக்கியம் இப்போ உடனே கிடைச்சிரும். எதனால? வேலை உத்தியோகம் கிரகமும் சேர்ந்து வெளிநாடு கிரகமும் சேர்ந்து ஒன்பதாம் பாவத்துல இருக்கும்போது இங்க வெளிநாடு போய் தான் ஆகணும். அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை அனுகூலமா அமைச்சு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு வரலன்னு இனிமே சொல்லக்கூடாது. உங்களுக்கு படிப்பு கல்வி ஞான அறிவு பயங்கரமா இருக்கும். ஏன் மதிப்புன்னு அதிகமா எடுப்பாங்க பாருங்க மேசராசிக்காரங்க. எதனால? குருவுடைய வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்கனால இங்க படிப்பு கல்வி வருது, இல்லைன்னா வரல, அவ்வளவுதான். ஒன்பதாம் இடம் பட்ட படிப்பு, மேல் படிப்புங்க. அப்ப அது கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கணும். அப்ப நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ நீங்க வாங்க போறீங்க, அந்த யோகமும் நிறைய பேருக்கு இருக்குது.
எதனால உங்களுக்கு வீடு வண்டி வாகன யோகம் வாங்க போறீங்க? செவ்வாய் பகவான் யாரு? வீடு இடம் பூமிக்குள்ள அதிபதி தானே. அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு பாக்கியஸ்தானத்துல. அப்புறம் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா கொடுத்துருவார். அப்ப அந்த யோகத்தையும் உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போறாரு. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நீங்க அலைஞ்சாலும் சரி, அந்த பிரச்சனையும் இந்த மார்கழி மாசம் ஒரு சில பேருக்கு ரிசல்ட் உண்டு. வண்டியை மாத்துறது, வாகனத்தை மாத்துறது, இடத்தை மாத்துறது, இடத்துல பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு இந்த காலகட்டத்துல. எங்கே போய் கடன் உதவிலாம் கேளுங்க மேசராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். பேங்க்ல லோன் கேட்டாலும் கிடைக்கும். எதனால? வேற ஒண்ணுமே கிடையாது. ராசி அதிபதியான புதன் பகவான் உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருக்காரு பாருங்க. மூணாம் வீட்டு அதிபதி, கடனுக்குள்ள அதிபதி. அப்ப நீங்க வேலை உத்தியோகம் உங்களுடைய மைண்ட் எல்லாம் தானே வரும். தொழில் பண்ணலாமா, வேலை உத்தியோகம் பண்ணலாமா, ஏதாச்சும் லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணம் தானே மைண்ட் செட் தானே நீங்க போவீங்க. ஏன்னா குருவுடைய வீட்டுல இந்த செவ்வாய் பகவான் போறதுனால. அப்ப இந்த குணம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு கொடுக்கணுமே. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷனு இது எல்லாமே கண்டிப்பா என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு கிடைக்கணும். மேசராசி கிரக கோள்கள் சூப்பரா இருக்குது. தசா புத்தி நல்லா இருந்துட்டா இப்ப கரெக்டா வச்சு சூப்பரா சூப்பரா வச்சு பிளான் பண்ணி நீங்க பயணிச்சிடலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் தொடர்பு, அரசாங்க அரசியல் தொடர்பு நம்பி போகலாமே, கண்டிப்பா வரணுமே. ஏதாச்சும் அரசாங்கம் மூலமாக உங்க குடும்பத்துல வேலை கிடைக்கணும், இல்ல அரசாங்க உதவியால் அரசியல்வாதி மூலம் உதவிகள் கிடைக்கணும். இதெல்லாம் மேசராசிக்கு வரணுமே. நீங்க யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது. மருத்துவராக இருந்தாலும் சரி, இல்ல காவல்துறையா இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் அமையணுங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் யாரெல்லாம் எழுதுறீங்களோ அனைவருக்குமே கவர்மெண்ட் எக்ஸாம்ல நல்ல ரிசல்ட் மேசராசியை பொறுத்தவரையும். எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பா வரணும். என்னை பொறுத்தவரையும் லாட்ரி யோகம் முயற்சி பண்ணுங்க, சூப்பரா கிடைக்கும் பாருங்க. எதிர்பாராத ஒரு யோகம் கிடைக்கும் பாருங்க லாட்ரி யோகத்துல. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க இந்த யோகம் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனை, ஆனா கிடைக்கும். குருவுடைய வீட்டுல இந்த செவ்வாய் பகவான், செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். அதனாலதான் அந்த லாட்ரி யோகத்தை நான் சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா இப்ப லாட்ரி யோகம் பெருங்கொண்ட பணம் இன்கம் கிடைக்கணும், பூர்வீக சொத்து உங்களுக்கு வரணும். அப்ப இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு லாட்ரி யோகம், பூர்வீக சொத்து, இடம், பூமி, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமையணும். வட்டி தொழில் பண்றவங்களாம் சூப்பரா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, எலக்ட்ரிக்கல் வேலை பண்றவங்க, இவங்கெல்லாம் போனா நல்லா லாபத்தை பார்ப்பாங்க. ஏன் பெண்களுக்கு இந்த மாசம் ஆணுடைய தைரிய வீரியம் இருக்கும் பாருங்க. ஆணுடைய தைரியம் வீரியம். ஆசிரியர் வேலை பார்க்குற பெண்கள், மற்ற காவல் யூனிஃபார்ம் போட்டு பார்க்குற பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும் பாருங்க. பெண்கள் சாதிப்பாங்க, ஆணுடைய தைரிய வீரியம் இப்போ வரும். அதே மாதிரி திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் முடிஞ்சிரும்.
நூத்துக்கு நூறு பர்சன்ட் திருமணம் சார்ந்த விஷயம். தை மாசம் நிறைய பேருக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? குருவோட வீட்டுல செவ்வாயும் செவ்வாயோட வீட்லயும் குரு பகவான் இருக்கனால இங்க குழந்தை பாக்கியம் பரிவர்த்தனை யோகம் மூலமாக கிடைக்குது. அப்ப குழந்தை பாக்கியம் வரப்போகுது மேச ராசி என்பவர்களுக்கு. முருகபெருமான் குழந்தையா பிறக்க போறான்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கங்க. அப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றியை பண்ணி சிறப்பா கொடுத்து கொடுக்குறாரு. மருத்துவ செலவு உடல் ரீதியா தாக்கம் இருக்காது. இனிமேல் மருத்துவ செலவுக்கெல்லாம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குற ராசி இந்த மேச ராசி. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்தோட வருமானம் சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினில பிறந்தா என்ன இவங்களுடைய குணங்கள்? குதிரை போல வேகம் குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் குதிரையுடைய வாகனத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப எதுலையுமே வேகமான தன்மை, தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய தன்மை, ரொம்ப பிடிவாத குணம் மேசராசில. அதுவும் அஸ்வினில பிறந்தவங்களுக்கு சொல்லவே வேணாம். யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலையுமே தைரியமான தன்னம்பிக்கையோட போராடக்கூடிய குணம் அப்படியே இருக்கும். விடாமுயற்சியற்று வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர் தாங்க. ஆனா ஒரு ஞானம், எதுலாச்சும் ஒரு ஞானம், அறிவு ஞான சிந்தனை பயங்கரமா இருக்கும். பார்க்கறதுக்கு யார்ட்டையும் பேச மாட்டாரு. ஆனா சைலண்டா இருந்தாலும் அந்த வேலையை கரெக்டா முடிப்பாருங்க. அனாவசியம் பேச மாட்டாரு. அஸ்வின்ல பிறந்தா அனாவசியம் பேச மாட்டாரு. சைலண்டா ஒரு வேலையை டக்குன்னு அதை பிடிச்ச, எந்த பூனையும் பால் குடிப்பான்னு சொல்லுவாங்களோ அது மாதிரிதான். எல்லாமே தெரியும், எல்லா நுணுக்கங்களும் தெரியும். மருத்துவர், டெய்லர், அந்த நெருப்பு சார்ந்த துறை, இது எல்லாமே இந்த அஸ்வின்ல இருப்பாங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க பாருங்க, நிறைய பேர் அஸ்வின் நட்சத்திரத்துல கண்டிப்பா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய அந்த சிசரி மருத்துவர், டாக்டர், ஆப்ரேஷன் பண்ற டாக்டர் எல்லாமே அஸ்வின் நட்சத்திரம் நிறைய பேர் பயணிக்கணும். இதை கட் பண்றது, வெட்டுறது, இந்த துறையெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க. என்னை பொறுத்தவரையும் அஸ்வின்ல பிறந்தவங்க அனைவருக்குமே இந்த மார்கழி மாசம் எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, தொழிலு சூப்பரா இருக்கும். தொழிலு நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். நீங்க எதிரே பார்த்துக்க மாட்டீங்க, எதிர்பாராத ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அஸ்வினில பிறந்தவங்க சிறப்பா இருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். நிரந்தரமா நீங்க ஜாப் தேடிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பாருங்க, ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைக்கணும். மார்கழி பதினஞ்சுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையணும். அந்த அமைப்பு உண்டு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்லா இருக்கும், இங்க படிக்கிறவங்களுக்கும் உயர் பதவி ப்ரொமோஷன் இருக்கும். எல்லாமே ஒரு வெற்றியை கொண்டு போய் கொடுக்குறாரு. அதாவது அஸ்வின்ல பிறந்த அனைவருக்குமே.
உடல் தொந்தரவு இனிமே இருக்காது, இந்த மருத்துவ செலவுமே இல்லை. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. வயிறுல அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவு, வயிறு செரிமான பிரச்சனை மாதிரி உனக்கு காட்டுவார். ஆனா எந்த ஒரு தாக்கத்தையும் கொடுக்க மாட்டார். அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஆசைகள் நிறைய இருக்குமே, அளவில்லாத ஒரு மனசுக்குள்ள ஆசை கட்டி கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்கள் பரணியில பிறந்தவங்க. இதுல பிறந்தவங்க தரணி ஆளக்கூடிய நேரம் இந்த நேரம். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க ஆசைகள் எல்லாமே நீங்க ஒரு அனுகூலமா ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஏன்னா நிறைய ஒரு ஆசைகள் நிறைய இருக்கும் இவங்கள்ட்ட. இவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி செல்லக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள், அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. கலை இசையில் நிறைய ஆர்வம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அந்த நாட்டத்தை அதை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களை எல்லாமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பம், மனைவி சார்ந்த விஷயம், வீட்டுல ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறது, சேர்க்கை பண்றது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைய போகுது. வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை, வேலை, உத்தியோகம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை மிக சிறப்பாக அமைச்சு கொடுக்குறார் இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு இனிமே எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. கல்வியா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். உடல் உபாதனமே இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தைரிய குணம் இருக்கும், விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமேல் பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க இந்த மாசத்துல, அது கன்ஃபார்மா நடக்கும். உயர்ந்த பதவி, உயர்ந்த அனுகூலம். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல போறாங்க, யாருக்குமே இவங்க அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. நீதி நேர்மை நியாயத்தோட இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு பாருங்க, எதிர்பாராத ஒரு பதவி உயர்வு, வேலை, உத்தியோகம், இதெல்லாமே சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.